முடி வளர்ச்சிக்கு சத்தான உணவுகள் முக்கியம். புரதம், இரும்பு, சிங்க், வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த உணவுகள் முடி வளர்ச்சிக்கு தேவையானவை. முட்டை, வேர்க்கடலை, தட்டைப்பயிறு, பசலைக்கீரை, கொய்யாப்பழம், பேரிச்சம்பழம் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். கரிசலாங்கண்ணி செடியை முடி வளர்ச்சியின் அரசி என்றே சொல்லலாம். கரிசலாங்கண்ணி எண்ணெயை தலையில் தடவி வந்தால் முடியின் வேர்களை வலுப்படுத்தி முடி வளர்வதற்கு உதவி செய்யும். வாரத்தில் 2 முறை இந்த எண்ணெயை சிறிது வெதுவெதுப்பான சூடேற்றி மசாஜ் செய்து வருவதன் மூலம் சிறந்த பலன் தரும். வெள்ளை வெங்காய சாறானது முடி வளர்ச்சிக்கு மிக சிறந்த மருந்து. வெங்காயத்தில் உள்ள சல்பர் முடி வேர்களுக்கு ஆக்சிஜன் சேர்த்து புதிய முடியை வளர செய்கிறது. வாரத்தில் 2 முறை வெள்ளை வெங்காய சாற்றை தலையில் தடவி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளித்து வருவதன் மூலம் நல்ல பலன் தரும். நெல்லிக்காய் முடி கருமையை பாதுகாக்கும் ஒரு சிறந்த மூலிகை. நெல்லிக்காயில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருப்பதால் முடி உதிர்வதை தடுத்து முடியின் வேர்களுக்கு ஊட்டச்சத்து தருகிறது. இதற்கு நெல்லிக்காய் சாறு அல்லது நெல்லிக்காய் தூள் இவை இரண்டையும் பயன்படுத்தலாம். மருதாணி இயற்கையாகவே முடியின் வேர்களை வலுப்படுத்தி முடியினை மிருதுவாகவும் பிரகாசமாகவும் வைத்திருக்கிறது. ஆலோவேரா என்பது முடியின் வளர்ச்சிக்கான அற்புதமான தாவரம். இது தலையின் ஓட்டில் குளிர்ச்சி அளித்து பஞ்சு போன்ற மிருதுவான முடியை அளிக்கிறது.